அனைத்து நம்மளோட வணக்கம். நான் தான் உங்கள் பட்டுக்கோட்டை கார்த்தி பேசுகிறேன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சதுரகிரியில் தாங்க இருக்கோம். சதுரகிரியில் தானிப்பாறைங்கிற இடத்துல தான் இருக்கோம். ஸ்பெஷல் வண்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், கவர்மெண்ட் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணி இங்கே மகா சிவராத்திரி பிரதோஷம் இந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் வண்டி விடுவாங்க. நாங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அன்றைக்கி தான் வந்திருக்கோம். நாங்கள் வேணும் பிடிச்சி தனியாக வந்திருக்கோம். ஒரு ஏழு எட்டு பேரோட ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கோம். மலை ஏற சிரமமாக இருக்குது எங்களுக்கு, வயசாக இருக்கும், மலை ஏற சிரமமாக இருக்குது அப்படின்னாலுமே இங்கே குச்சி வாங்கிங்க, வரிசையாக வைக்கிறாங்க கம்பு. அதாவது கம்பு வாங்கிட்டீங்க அப்படின்னா இருபது ரூபா தான் கம்பு. மலை ஏற சிரமம் இருக்காது, தாராளமாக ஏறலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் விற்கிறாங்க. அது இங்கே ஒரு பார்க்கிங் வசதி இருக்குது. நீங்கள் வெளியில் என்ட்ரன்ஸில் ஸ்டார்டிங்கில் ஒரு பார்க்கிங் வசதி, இங்கே ஒரு பார்க்கிங் வசதி. பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும் இங்கேயே நிப்பாட்டிட்டு நீங்கள் என்ட்ரன்ஸில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி டோக்கனை வாங்கிட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இன்னும் காலையில் நாங்கள் சீக்கிரம் வந்தனால இன்னும் ஒரு சில கடைகள்லாம் இன்னும் திறக்கலை, இனிமேல் தான் திறப்பாங்க. அப்படியே காட்டோட மூலிகை வாசனை தூக்குது. இதுதான் stand, car stand, bike stand, entrance. பக்கத்தில் இருக்கேன். இதுதான் என்ட்ரன்ஸு, ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ். நம்ம அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாச்சு. டிக்கெட் எடுத்து நம்ம ஏற வேண்டியதான். ஏறிட்டு நம்ம பயணத்தை தொடரலாம். இருக்கு மலை. தம்பி கொட்டாங்குச்சியில் கோயிலெலாம் தேங்காய் சாப்பிட்றாரு. ஃபுல்லாக செக்யூரிட்டி கேமரா தான் எல்லா இடத்துலையும். நபர் ஒருத்தருக்கு பத்து ரூபா வசூல் பண்ணுறாங்க என்ட்ரன்ஸு. கட்டிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஃபுல்லாக சிவாக்கால் தான். பசங்க முன்னாடி போயிட்டுருக்காங்க. நம்ம காடை வந்து என்ட்ரு ஆகிட்டோம். ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம ஏற ஆரம்பிச்சிட்டோம் சதுர ஏரியா. இப்போ நான் அதை நோக்கி போயிட்டுருக்கோம். ஒரு ஏறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம். நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறினீங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரத்தில் ஏறிடலாம். நீங்கள் விடிய காலை காலைல ஏறுறப்ப கொஞ்சம் சீக்கிரம் ஏறினீங்க அப்படின்னா வெயிலுக்கு முன்னாடி போயிடலாம். வெயில் முன்னாடி போனால் நல்லது, ரொம்ப நல்லது.
இந்த கால் கழுவிட்டு போகும்.
இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவாங்க. சதுரகிரிங்கிறது எதுக்கு வந்துச்சு அப்படின்னா சதுர வடிவில் இருக்கிறனால சதுரகிரி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி மாவட்டம் வரைக்கும் போகும் இந்த மலை தொடர்ந்து.
நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அவன் சாப்பிட்டதெல்லாம் தெரிச்சிடும் அப்புறம்.
கார்த்தி போட்டு தான் போவியா? நான் கட்டிடுறேன்.
நம்ம பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அப்படியே கருப்பணசாமியை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம மேலே ஏற வேண்டியதான். தண்ணி கொஞ்சம் ஆறு பிரித்து அளவுக்கோ கொட்டுதுங்க. தண்ணி அதிகமாக வந்துட்டுருக்கு. நம்ம பசங்க நின்றுட்டு இருக்காங்க இங்கே. அவ்வளோ தண்ணி சூப்பராக விடுது. குளிக்க நினச்சா குளிக்கலாம், சூப்பராக இருக்குது.
விழுந்துக்கிட்டு மங்குனு.
ஓகே, நம்ம பயணத்தை தொடரலாம். இப்போ நம்ம பிள்ளையாரை வந்து கடந்து வந்தாச்சு. நம்ம அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா கருப்பணசாமி கோவிலை நோக்கி வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம அடுத்தது கருப்பணசாமி பேச்சியம்மன் கோவில். இந்த கோவில் தான் இப்போ நம்ம அடுத்த தரிசனம் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போகிறோம். அவங்க நம்ம எந்த எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஏன்னா வெயில் அதிகமாகிடுச்சு அப்படின்னா நடக்கிறது ரொம்ப கஷ்டம். லிங்கத்தை கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். சந்தன வடி வராங்க, போயிட்டே இருக்க வேண்டியதான். அருவி சத்தம் காது கிழிக்குது, அந்த அளவுக்கு தண்ணி நிறைய போயிட்டுருக்கு.
அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பாறை தான். அந்த பாறையெல்லாம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். இப்போ தான் கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா தரை போட்டு வச்சுருக்காங்க. அதில் நடக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. க தரைங்கிறது ரொம்ப நேரத்துக்கு வராது, ஒரு ஒரு சில கிலோமீட்டருக்கு மட்டும் தான் வரும்.
போனா எப்படா நட
அதுக்கப்புறம் ஃபுல்லாக பாறை தான்.
இன்னும் ஐந்து கிலோமீட்டர் போகல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாங்கனி ஓடை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஏரியா தான் வந்திருக்கோம். இப்போ கயிறு பிடிச்சா போகிற மாதிரி இருக்கும். மழை டைமில் தண்ணி வந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வருமா, அதனால தான் வந்து க இங்கே கயிறு போட்டிருக்காங்க வனத்துறை சார்பாக. தண்ணி அதிகமாக போகும் அந்த இடத்துல. காலு செம கூலிங், சரியான கூலிங் காலு.
ಏನು ಕಲ್ಲಿಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕಾ?
தண்ணி காலை வச்சா செம கூலிங்காக இருக்குங்க, செம சில்னஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வழுக்குது பல்லு கல்லில் காலை வைக்காத, வழுக்குது. கல்லில் காலை வைக்காத, வழுக்குது.
நல்லா இருக்கு பாரு மேடம்.
இறங்குறப்ப எடுத்துக்கோங்க. இப்போ ஏறுறப்ப ஒரு இடம் சொல்கிறேன்.
இறங்குறப்ப என்ன கூட்டமா இருக்கும்?
இல்லை இல்லை இறங்குற ஏறுறப்ப ஒரு இடம் சொல்கிறேன், அங்கே என்ன இருக்கு.
இதே பழனி படிக்கட்டு மாதிரி போய்கிட்டே இருக்கும். நம்ம ஏறிட்டே இருக்க வேண்டியதான். கிட்டத்தட்ட நம்ம ஒரு அரை மலையை கடந்து வந்தாச்சு.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடு, அதுக்குள்ளே நடுவில் நிற்கிறோம் நம்ம.
பார்த்தீங்கன்னா வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா வழுக்குப்பாறை. வழுக்குப்பாறை இதுக்குன்னு வச்சாங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மிஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், வழுக்கிட்டு கீழே விழுக வேண்டியதான். ஏறுறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஏறணும். கொஞ்சம் மிஸ் ஆகிட்டுனா அங்கிட்டு வழுக்கு விழுக வேண்டியதான். பார்த்து ஸ்டெப்பாக ஏறணும். வீடியோலாம் ரிஸ்க்காக எடுக்கிறாங்க. அந்த வீடியோலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சதுரகிரி பற்றி நிறைய பேர் தெரில அப்படின்னா ஷேர் பண்ணிவிடுங்க. இதுலேருந்து ஸ்லிப்பாகி இப்படி விழுந்தீங்க அப்படின்னா டைரெக்டாக அதில் விழுக வேண்டியதான். இயற்கையோட இணைந்து வாழுன்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம வந்து ஒரு தடவையாச்சும் இங்கே வந்து நம்ம வாழ்கிற லைஃப்பில் வந்து இயற்கைக்கு அகேன்ஸ்டாக நிறைய பண்ணிகிட்ருக்கோம். அட்லீஸ்ட் இங்கே வந்தாச்சு ரெண்டு நாள் ஒரு நாளாச்சு இயற்கை இயற்கையோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க, நல்லா இருக்கு. இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்தால் மட்டும் தான் முடியும். இதை கடந்து நம்ம வந்தாச்சு, போயிட்டு இருக்க வேண்டியதான். வழுக்கு பாறையை கடந்தாச்சு. அதுக்கப்புறம் சங்கிலி பாறை, வழுக்கு பாறை எடுத்தது இந்த ஸ்டெப்பை கடந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா சங்கி சங்கிலி பாறை. நெல்லிக்காய், தண்ணி, சோடா, இணைஞ்சி ஏற்றுற மாதிரி நிறைய விற்பாங்க. இது என்னன்னா வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். பழனி படிக்கட்டு மாதிரி போயிட்டே இருக்கா. இது கடந்து கொஞ்சம் தூரம் போயிட்டீங்க அப்படின்னா சங்கிலி பாறை, அதை திறந்து ஏறிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்து நான் சங்கிலி பாறை காட்டுற பாருங்க. திறந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா சங்கிலி பாறை. சங்கிலி பாறை வந்தாச்சு. இங்கேயும் தண்ணியோட லெவல் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிச்சுன்னா ஆக்ரோஷமாக இருக்கும். சங்கிலி பாறை, சங்கிலி பாறை, இந்த அத்தி ஊத்து கூட சொல்லுவாங்க. இந்த ஏறாங்க பாருங்க எல்லாரும். தண்ணியில் லெவல் எவ்வளோ இல்லை அப்படியே மலை மேலே ஏறி அங்கே போகணுங்க. இப்போ உச்சிக்கு போகணும்.
இது வந்து கட் பண்ண அப்படியே ஏறு.
ஓ நமச்சிவாயன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்தது அடுத்தடுத்து போட்டுட்டு இருக்கேன் பாருங்க. பா சரியான கூலிங், தண்ணி நிறையா போகுது.
கீழே மண்ணில் வச்சிரு காலை, மண்ணில் வச்சிரு காலை.
நடந்து போகலாம், ஆனால் செம்ம ஆழமாக இருக்கும் இந்த தண்ணி. நடந்து போகிறது, நடந்து போகணுன்னா நடந்து சங்கிலிப்பாறையோட ஒரு சைடு கயிறை பிடிச்சி நம்ம கீழே இறங்கணும். இப்போ அப்படி கூட வரலாம்டா. அப்படியே உட்காந்த மாதிரி அப்படியே இறங்கு. போயிட்டே இருக்க வேண்டியதான். செருப்பு இருந்தால் கொஞ்சம் வழுக்கும். ஆர்ப்பரி தண்ணி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்தடுத்து நான் வீடியோவில் காட்டுறேன்.
சங்கிலிப்பாறையை தொடர்ந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்க அப்படின்னா காராம் பஸ்ஸு தடம்னு சொல்லுவாங்க. அது பஸ்ஸு வந்து மலை மேலே ஏறும்போது அது காலடி தடம் பட்ட இடம் அது காராம் பஸ்ஸு. பார்க்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
காராம் பஸ் தடம்னு சொல்லுவாங்க. பஸ்ஸோட காலடி தடம். நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ரெண்டு பேருக்கும் ஒரே கஞ்சி தாண்டா, போகலாம். என்ன அதேதான்
இந்த பாட்டி பேசுகிறப்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பேசிகிட்டே போனாங்க. இப்போ இவங்க வந்து கும்பகோணக்காரவங்க.
போங்கடா
கேளுங்களேன் நீங்களே.
அப்படின்ட்டு போனாங்க. அது அந்த மாசம் எப்போ தெரியுமா, பொங்கல் அன்னைக்கு ஒண்டிதான் அந்த சன்னிதானம் திறக்கும். தை பொங்கல் மகர சங்கராந்தி அன்னைக்கு. அப்புறம் மற்ற நாளும் கார்த்திகை சோமவாரம் தான்.
சோமவாரம் லாஸ்ட்டு சோமவாரம் திறப்பாங்க. நான் பட்டு நான் பட்டுக்கோட்டை தான் நான்.
ஆமா சோமவாரம். ஆ பட்டுக்கோட்டை ஐயா அப்படின்னுட்டு அன்னைக்கு நைட்டு இவங்க காலையில பார்த்துட்டு திருப்பெருந்துறை மாணிக்க வாசகர் இருக்கான்னு இப்படி கிட்ட கிட்டக்க இருந்தா போயிடுவான்ப்பா.
ஆ ஆமாம்.
கூட வரவங்க ரெண்டு பேர் யாருன்னு தெரியாது, எந்த ஊருன்னு தெரியாது. ஆனால் அந்த பாட்டி ஹெல்ப் பண்ணி மலை ஏறத்துக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இதாங்க சிவனோட அருளுங்கிறது. யாராலையும் ஏ ஏற முடியலன்னா திரும்ப போயிட்டே இருக்க வேண்டியதான். நான் அவரை நினச்சா மட்டும் தான் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு இது ஒரு எடுத்து எடுத்துக்காட்டு.
ஓகே, அப்படியே நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். கிட்டத்தட்ட நம்ம பாதி மலையும் வந்தாச்சு. இந்த டைமே கூலிங்காக நல்லாயிருக்கு. இயற்கை காற்று இயற்கை காற்று தான். என்ன தான் நம்ம நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஏசி வாங்கி வச்சாலும் இயற்கை கூலிங்க்கு ஈடு இணை வராது. சாமி பெரிய பட்டையாக போட்டுவிட்டார். அப்படின்னா சித்தர் குகை, சித்தர் குகைக்கு வந்திருக்கோம் இப்போதைக்கு. சித்தர் குகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கமும் ஒரு வந்து புத்தரோட சிலையும் இருக்கும். இப்படிதான் நம்ம இறங்கி போயாகணும். வழுக்குது. இறங்கப்ப நம்ம பார்த்து தான் போகணும். இடம் வந்து வழுக்குது. கடந்து வந்தாச்சு. இதுதான் அந்த குகை. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம போய் பார்க்கணும் கண்டிப்பாக. இதான் ரிஸ்க் எடுத்தால் மட்டும் தான் நம்ம சிவனை பார்க்கலாம்.
எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பா மக்கள்லாம் இங்கே இறங்குறாங்கன்னு சொல்லி ஃபாரஸ்ட்காரங்க சிலையை எடுத்துட்டாங்க. இப்போ வந்து வேற ஒரு சிலையை வந்து வச்சுருக்காங்க இந்த இடத்துல. பூசாரிங்களா அவங்க வச்சது சிலை இது. இங்கே உள்ள சிலையே கிடையாது. இந்த நானும் எட்டு வருஷமாக வந்து போ பார்த்துட்டு தான் இருக்கேன் இங்கே என்ன இருக்கும் எப்படிங்கிறத.
மேஜிக்கு நம்ம ஒரு மாவு வாங்கியாச்சு. மெயினாக வந்து சாப்பிட்டு எந்த ஒரு பிளாஸ்டிக் பொருளையும் காட்டு சைடு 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 வீசாதீங்க. அவ்வளோ பிளாஸ்டிக் கழிவுகள். அதனால் நம்ம நமக்கு மட்டும் கிடையாது, இந்த காட்டுக்கும் சீர்கேடு தான்.
நம்ம இரட்டை லிங்கம் வந்தாச்சு.
அடர்ந்த காடு மாதிரி இருக்கும், அதை கடந்து வந்தாச்சு. குட்டி கொண்டு பாப்பா ஏறிட்டு இருக்கு.
துர்கை இந்த வனத்தை வந்து காக்கிற ஒரு துர்கையாகவும் சொல்கிறாங்க, வனதுர்கையை.
வாங்கன்னு சொல்லிட்டாரு.
வனதுர்கைங்கிற பேர் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த வனத்தை காக்கிற ஒரு சாமி, அதனால் வனதுர்கை அப்படிங்கிறாங்க.
பாத்தியா இப்ப இப்ப எப்படி சொல்லிடுச்சு? என்ன வாங்கன்னு சொல்லாத, உங்களை பார்க்கல இன்னைக்கு. இப்ப ரெண்டு பேரையும் யாருக்கு ஏன் உட்கார்ந்துருக்கேன்னு கேட்க வந்துட்டேன்.
அப்படியே அண்ணே அதே இருக்கட்டும்.
சொல்றது எப்படியாச்சும் அவங்கவுங்க மலைக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறது. நீங்க மல்லி மயங்கி கிடக்குது அப்படிங்க.
எல்லாரும் இந்த கல்லை வந்து அடுக்கி வச்சா வீடு கட்டலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. வீடு கட்ட வீடு வந்து சீக்கிரம் கட்டுவோம் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். நானும் வச்சுருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நம்ம போயிட்டே இருப்போம். கிட்டத்தட்ட நம்ம கோயில் நெருங்கியாச்சு. போயிட்டு சிவனை தரிசிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். நைட்டு ஃபுல்லாக தங்கிட்டு மறுநாள் காலையில் ஃபஸ்ட்டு தரிசனத்தை சாமியை கும்பிட்டுட்டு இறங்க வேண்டியதான். மகாலிங்கம் கோவில்கிட்ட வந்துட்டோம். சின்ன குழந்தையிலேருந்து வயசான வரைக்கும் ஏறுறாங்க இறங்குறாங்க. யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் அந்த கோயிலுக்கு வந்துட முடியாது. நல்லா வேண்டிக்கிட்டு அவர் நினச்சாதான் பார்க்க முடியும். இது பார்த்தீங்கன்னா சுந்தர மகாலிங்கம். சுந்தர மகாலிங்கம் இப்படி ஆப்போசிட் தான் சந்தன மகாலிங்கம். ஏறி போயிட்டே இருக்க வேண்டியதான். தண்ணி நல்லா ஐஸ் கட்டி மாதிரி சூப்பராக இருக்குது. அப்படியே ஆயிரத்தில் ஒரு மியூசிங்கை போட்டு விளையாட்டுனா வேறு லெவலாக இருக்கும். ஃபஸ்ட்டு இவரை கும்பிட்டுட்டு சுந்தரமூர்த்தி சுவாமி சிங்கம் கும்பிட்டுட்டு போயிட்டு அதாவது நடக்க முடியாதவங்களாம் இப்படி தான் தோழியில் இந்த தோழியுமாங்க, அதில் வச்சு தூக்கிட்டு வருவாங்க ரெண்டு பேர். அதுக்கு அமௌண்ட்டு தனியாக கொடுக்கணும். இதுக்கப்புறம் மொபைல் ஃபோன்லாம் அலோடு கிடையாதுங்க. அவரோட சன்னிதானத்துக்கு கிட்டத்தட்ட வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த கோவில் தான் சுந்தரமாலிங்கம் கோவில். இது வந்து பேக் சைடு, பேக் சைட்லேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ. யாருக்கும் வீடியோ எடுக்கிறதுலாம் அலோடு கிடையாது. பார்க்கணுங்கிறவங்க கண்டிப்பாக மலையை கடந்து வந்து வந்து பாருங்கள். இவரோட தரிசனமே சிறப்பு தான், வேற லெவலாக இருக்கும். இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மகாலிங்கத்துக்கு போயிட்டுருக்கோம்.
கொடுக்குறாங்க எப்படி பண்ணணும்னு.
ரெண்டு பேரும் ஜாலியாக பேன் பார்த்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபைட்டு, என்ன ஃபைட்டுன்னே தெரில. அடிச்சுக்க அடிச்சுக்காதீங்க. இப்போ நம்ம வந்து சந்தன மகாலிங்கத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். ஏன் சந்தன மகாலிங்கம் இது வந்து நடந்து வந்து ஏறி இருக்கோம். இதுக்கப்புறம் அலோடு கிடையாது எடுக்க. இன்னும் வந்தீங்க அப்படின்னா ஒரு குகை. இது வந்து பார்த்தீங்கன்னா சந்தன மகாலிங்கத்தில் பார்க்கலாம். தவம் செஞ்ச இடம் இந்த குகைக்குள்ளே தான். எங்கே போய் முடியுங்கிறது தெரில. ஒரு வழியாக சுந்தர மாலிங்கத்தையும் சந்தன மாலிங்கத்தையும் திருமண திருலிங்கத்தையும் மு முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு.
என்னேடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாரும் share பண்ணுங்கள்.
Hi friends,
நன்றி, வணக்கம். உங்களோட எந்த விரும்புறது Pattukkottai Karthik.
hi friends,
Subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை ஆன்லயே.
bell சிம்பிள டச் பண்ணுங்க.